ஒரு ஆயத்திலே இப்படி சொல்லுவான், இன்னத்தீன இன்தல்லாஹில் இஸ்லாம். மார்க்கம் என்றால் அல்லாஹ்விடத்திலே இஸ்லாம் மாத்திரம்தான் என்ற அற்புதமான செய்தியை திருக்குரானிலே அல்லாஹ் சொல்லுவான். இந்த உலகத்திலே மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்றால் சட்டதிட்டங்கள் தேவை, நெறிமுறைகள் தேவை. சட்டதிட்டங்களும் நெறிமுறைகளும் அமைந்தால்தான் இந்த மனிதன் நிம்மதியாக வாழ முடியும். கட்டுப்பாடற்ற, சட்டம் இயற்றப்படாத எந்த சமூகமும் ஒழுக்க நெறியோடு வாழ்ந்ததா என்றால் சரித்திரமே கிடையாது. அதனாலதான் ஒரு சின்ன ஒரு நிறுவனமாக இருக்கட்டும், அதற்கு என்று தனி அஜெண்டா, அதற்கு என்று சில கட்டுப்பாடுகள், கட்டளைகள், சட்டதிட்டங்கள், இதையெல்லாம் ஏற்படுத்தி பிறகுதான் அவர்கள் அதிலே வெற்றி காண முடியும். குடும்பத்தில் தொடங்கி மிகப்பெரிய நிறுவனமாக இருந்தாலும் சட்டதிட்டங்கள் சரியாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் வெற்றியாளர்களாக மாறுவார்கள். அதே போன்றுதான் மனித சமுதாயத்தை படைத்த ரப்புல் ஆலமீன் இந்த மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்றால் சில சட்டதிட்டங்கள் தேவை, ஒழுக்க நெறிமுறைகள் தேவை. அது இருந்தால்தான் அவன் சீராக வாழ முடியும், நிம்மதியாக வாழ முடியும் என்ற அற்புதமான மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான அத்துணை சட்டங்களையும் ரப்புல் ஆலமீன் திருக்குரான் ஷரீஃபிலே பதிவு செய்கிறார். கிட்டத்தட்ட 500 ஆயத்துக்கள் திருக்குரான் ஷரீஃபிலே ஹராம் ஹலால், இதை செய், இதை செய்யாதே, இதை செய் நன்மை உண்டு, இதை செய்யாதே என்னுடைய கோபத்திற்கு நீ ஆளாக நேரிடும் என்ற அற்புதமான வரைமுறைகளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். உண்மை அதுதானங்க. எந்த கவர்மெண்டா இருக்கட்டும், சட்டம் போடாம இருந்தா சட்டங்கள் துரிதப்படுத்துகிற பொழுது, பலமாக ஆகிற பொழுது அங்கே ஒழுக்க சீர்கேடு என்பது இருக்காது. அல்லாஹு தாலா நம்மவர்களுக்கு கொடுத்த சட்டம் குறித்து சொல்லுகிற பொழுது தாயிமன் அவதான் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மனிதனால் இயற்றப்பட்ட சட்டங்கள் கூட அவ்வப்போது மாற்றத்திற்கு உட்படுத்தப்படும். அல்லாஹ்வால் ஏற்படுத்தப்பட்ட அந்த சட்டத்திட்டங்கள் கியாமத்து நாள் வரை அது நிலைத்திருக்கக்கூடியதாக இருக்கிறது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகிறார். ஒரு முறை உமர் ரலியல்லாஹு இந்த தௌராத் வேதம் சொல்லி, அது அல்லாஹ் கொடுத்தது தான். 4 பெரிய வேதங்கள் அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்டது. தௌராத், ஜபூர், இன்ஜீல், குர்ஆன். தௌராத் வேதம் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்ட வேதம். அந்த வேதத்தினுடைய ஒரு பகுதி வந்து உமர் அலி அல்லாஹ் கிடைக்குது. அந்த ஒரு துண்டை மட்டும் எடுத்துட்டு வர்றாங்க. எடுத்துட்டு வந்து பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சன்னிதானத்துல உட்கார்ந்துட்டாங்க. உட்கார்ந்து, யார் ரசூலல்லாஹ், தௌராத்துல ஒரு பகுதி எனக்கு கிடைச்சது அப்படின்னு படிக்க ஆரம்பிக்கிறாங்க. படிக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் வந்து கடுகடுப்பாயிரு, முகம் செவந்து போயிரு. உமர் ரலியல்லாஹு தலையை தூக்கி பார்க்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக கோபத்தில் இருப்பதை உணர்ந்து கொண்ட உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வும் அவனுடைய தூதருக்கும் நான் கட்டுப்படுகிறேன், எதற்காக வேண்டி இவ்வளவு கோபப்படுகிறீர்கள் என்று கேட்கிற பொழுது பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை இதுதான், உமரே, இதைவிட சிறந்த ஒரு நூலைத்தான், திருக்குரானைத்தான் ரப்புல் ஆலமீன் நமக்கு சட்டமாக தந்திருக்கிறார். தௌராத்தை விட சிற தௌராத்தை அல்லாஹ் தான் கொடுத்தது, ஜபூரை அல்லாஹ் தான் கொடுத்தது, இஞ்சிலி அல்லாஹ் தான் கொடுத்தது. ஆனால் திருக்குரான் ஷரீஃப் என்று வருகிற பொழுது அல்லாஹ் அனைத்து வேதங்களை காட்டிலும் சிறந்த ஒரு தொகுப்பாக, சிறந்த ஒரு சட்டத்திட்டமாக குர்ஆன் இருக்கிற பொழுது, உமரே, நீங்கள் இதை படித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஒரு கால் இந்த தௌராத் வேதம் கொடுக்கப்பட்ட மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்தார். கற்பனையா சொல்றாங்க. ஒரு கால் இந்த தௌராத் கொடுக்கப்பட்ட மூசா நபி இந்த உலகத்திற்கு வந்தாலும் அவர் குர்ஆனை தான் பின்பற்ற வேண்டும். அவருக்கு கொடுக்கப்பட்டது தௌராத் அவர் காலத்துல. ஆனால் இன்றைய சூழ்நிலைக்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வருவார்களேயானால் அவர்கள் என்னுடைய குர்ஆன், எனக்கு கொடுக்கப்பட்ட, இந்த உம்மத்துக்கு கொடுக்கப்பட்ட குர்ஆனை தான் பின்பற்றியாக வேண்டும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அதோடு நிறுத்தல, தொடர்ந்து நபி அவர்கள் பேசுகிறார்கள். உலக அழிவினுடைய கடைசி காலத்துல ஈசா நபி வருவார். உலகத்தினுடைய அழியக்கூடிய கடைசி காலத்துல ஈசா நபி வருவார்கள். அவர்கள் நபிதான். ஆனால் அவர்கள் வந்தாலும் இந்த உம்மத்திலே உங்களை போல் ஒருவராக, இந்த உம்மத்திலே என்னை பின்பற்றக்கூடியவராகத்தான் வாழ்வார்கள், சட்டத்தை பின்பற்றுவார்கள், குர்ஆன் ஹதீஸ் படிதான் இருப்பார்கள், அப்படித்தான் அவர்கள் மரணிப்பார்கள். அல்லாஹு அக்பர். அப்படியானால் எவ்வளவு பெரிய ஆழ்ந்த சிறந்த கருத்துகளாக இருந்தாலும், அது அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட கருத்தாக இருந்தாலும், குர்ஆனோடு வருகிற பொழுது குர்ஆனுக்கு நிகர் எந்த வேதமும் இல்லை. இது மத்த வேதத்தை சொல்றது இல்லைங்க, தௌராத்தை அல்லாஹ் தான் கொடுத்தா. நம்ம நாம் புரிஞ்சுக்கணும். 4 பெரிய வேதங்கள் நம்ம ஈமான் கொண்டிருக்கோம், வேதங்களை கொண்டு ஈமான் கொண்டிருக்கோம். தௌராத் வேதம், ஜபூர் வேதம், இன்ஜீல் வேதம், சில நபிமார்களுக்கு அல்லாஹ் கொடுத்து, தௌராத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான், ஜபூர் தாவூத் அலைஹிஸ்ஸலாம், இன்ஜீல் வேதம் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கொடுத்தான், ஃபுர்கான் குர்ஆன் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் இந்த திருக்குர்ஆனை கொடுத்தான்.
அப்போ அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட வேதமாக இருந்தாலும் திருக்குர்ஆன் என்று வருகிற பொழுது சமரசம் கிடையாது, திருக்குர்ஆனை மட்டும்தான் பின்பற்ற வேண்டும். இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு ஹதீஸ்களும் ஆணித்தரமாக சொல்லி காட்டுகிறார். பொதுவாகவே மனிதனால் இயற்றப்பட்ட சட்டங்கள் எல்லாம் அவ்வப்போது மாற்றத்திற்கு உட்படுத்தப்பட்டது இல்லையா? 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்லப்பட்ட அதே செய்தி இன்றைக்கு நம்ம பின்பற்றுறோம். அதுல ஏதாவது மாற்றம் இருக்கா? ஹராம் ஹலால்ல சேஞ்சிங் இருக்குதா? உட்பிரிவுகள்ல வேணா நீ அப்படி தொழுகலாமா, இப்படி தொழுகலாமா, நீ கையை அசைக்கலாமா, காலை அசைக்கலாமா, உட்பிரிவுகள்ல வேணா என்ன செய்யலாம், ஏதோ உன்னுடைய கருத்து வேறுபாடு வேற, என்னுடைய கருத்து வேறுபாடு வேற, சண்டை போட்டு கிடக்கலாம். ஆனால் அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட ஹராம் ஹலால் அதுல எந்த சமரசமும் கிடையாது, எந்த காலத்திலும் சமரசம் கிடையாது. நீ கியாமத்து நாள் வரை இதே குர்ஆன் இப்படித்தான் பின்பற்றப்படும். சில நபர்கள் சொல்லுவார்கள், இஸ்லாத்திலே கொஞ்சம் காட்டு மிராண்டித்தனமான சட்டங்கள் எல்லாம் இருக்கிறது, அறியாமையில் சொல்லி விடுவார்கள். என்னங்க, கொலை செஞ்சுட்டா அவனை கொலை செய்யணுமா, சின்ன சின்ன தவறுகள் செஞ்சுட்டா அவனுக்கு மரண தண்டனையா என்றெல்லாம் புலம்புபவர்கள் கூட இந்த எஜுகேஷன் நல்ல கல்வி கற்ற இந்த காலத்தில் கூட மலர்ந்த நாடு என்று சொல்லக்கூடிய, படிப்பிலே நாங்கள் உச்சத்திலே இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய மக்கள் கூட ஒரு கட்டத்திலே பட்ட பிறகு, துன்பம் வந்த பிறகு இஸ்லாத்தினுடைய சட்டம்தான் சிறந்தது என்று சொல்லிவிடுகிறார். மேலோட்டமா பார்த்தா இஸ்லாம் காட்டு மிராண்டித்தனமான சட்டங்களை சொல்லுகிறது என்றெல்லாம் வசைபாடுபவர்கள் கூட ஒரு கட்டத்தில் அவர்கள் குடும்பத்தில் அவர்கள் சார்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய துன்பமோ துயரமோ ஏற்பட்டார், அவர்கள் சார்ந்தவர்களுடைய குடும்பத்திலே ஒரு மிகப்பெரிய ஏமாற்றுதலோ திருட்டு வேலையோ அல்லது விபச்சாரமோ நடந்துவிட்டால் துடித்து போய்விடுகிறார். தன்னுடைய குடும்பத்திலே ஒரு சிறுமிக்கு ஏதாவது ஒரு ஆபத்து ஏற்பட்டால், கயவர்களால் பாலியல் தொந்தரவு ஏற்பட்டு விட்டால் உடனே சொல்லுகிறார்கள், ஏன்னா பாதிக்கப்பட்டவன் அந்த இடத்துல என்ன சொல்றான், அரபு நாட்டிலே இருக்கக்கூடிய சட்டங்கள் இங்கே வந்தால்தான் நாம் நிம்மதியாக இருக்க முடியும் என்று எந்த அரபு நாட்டு சட்டத்தை, எந்த அரபு மொழி குர்ஆனுடைய சட்டத்தை காட்டுமிராண்டித்தனம் என்று சொன்னார்களோ அவர்களே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவத்திற்கு வந்து விடுகிறார். நம்ம யோசித்து பார்க்கிறோம். அப்படியானால் இஸ்லாம் மேலோட்டமாக பார்த்தா அப்படித்தான் தெரியும். இஸ்லாத்தினுடைய சட்ட திட்டங்கள், இஸ்லாம் ஹராம் ஹலால், அது செய்யாத இது செய்யாத, சொத்துரிமையிலிருந்து எல்லாவற்றையும் மேலோட்டமாக பார்த்தால், ஹிஜாப் போடுறது, தாடி வைக்கிறது, இப்படி மேலோட்டமாக பார்த்தால் ஏதோ கொஞ்சம் அசௌகரியம் போல் தெரியும். ஆனால் ஆழமாக சிந்தித்து பார்க்கிற பொழுது ஒவ்வொரு சட்டங்களிலும் ரப்புல் ஆலமீன் ஒரு மிகப்பெரிய நீதியை வைத்திருக்கிறார். அது மனித மனங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் தான் அல்லாஹ் தஆலா அமைத்து வைத்திருக்கிறார். அதனாலதான் அமெரிக்காவுல சில பல காலங்களுக்கு முன்னால ஒரு பெரிய போர்க்கொடி, ஒரு பெரிய ஒரு விபரீதம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு உடனே அவனுக்கு சாதாரண தண்டனை கொடுக்க கூடாது, அவனுக்கு கடுமையான மரண தண்டனை கொடுக்கணும்னு. இது ஏதோ அமெரிக்கால மாத்திரமல்ல, எந்தெந்த நாடுகளில் எந்தெந்த மக்கள் பாதிக்கப்பட்டார்களோ, பாதிக்கப்பட்ட இரத்த உறவு, பாதிக்கப்பட்ட சமூக மக்கள் ஒட்டுமொத்தமாக சொல்லுவது, சட்டங்களில் தண்டனை கடுமையாக ஆகும் போதுதான் குற்றங்கள் குறையும். மேம்போக்கான குற்றத்திற்கு மேம்போக்கான தண்டனை என்று நீங்கள் அறிவித்தால் தொடர்ந்து குற்றங்கள் நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கும். அதற்கு இந்தியா ஒரு சாட்சி இல்லையா? சட்டங்களில் எத்தனை ஓட்டைகள், அவ்வப்போது செய்யக்கூடிய எல்லா தவறுகளையும் செய்துவிட்டு மிக சாதுரியமாக சட்டத்தினுடைய ஓட்டையை பயன்படுத்தி வெளியே வந்துடுறாங்க இல்லையா? எத்தனை நாடுகள்ல சட்டத்துல எங்கப்பா ஓட்டை இருக்குதுன்னு பார்த்து பார்த்து வெளியே வந்துடுறான். ஆனால் ஷரியத் சட்டம் என்பது அவ்வளவு சீக்கிரம் வந்துட முடியாது. ரப்புல் ஆலமீன் சொன்ன அந்த சட்டங்களை நிறைவேற்றுகிற பட்சத்தில் ஒட்டுமொத்த மக்களும் நிம்மதியாக வாழ்வதற்குண்டான ஒரு அடிப்படையாக இருக்கிறது. ஒருத்த கொலை செஞ்சான், பதிலுக்கு பதிலு கொலை அப்படின்னு இஸ்லாம் சொல்லிருச்சு. இது பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனால் இவனுக்கு நடந்த கொலை, விபச்சாரம், கல்யாணம் முடிச்சவனா இருந்தா கல்லாலே அடிச்சு கொல்லணும்னு சொல்லப்படுது. இந்த சம்பவம் பாதிக்கப்பட்டவனுக்கு கொடூரமா தெரியுது. ஆனால் இந்த கொடூரம் மக்களுக்கு மத்தியிலே நிறைவேற்றப்படக்கூடிய இந்த தண்டனை ஒட்டுமொத்த மக்களையும் ஒழுக்கத்தோடு வாழ தூண்டுகிறது, ஒழுக்கத்தோடு வாழ தூண்டுகிறது. வா, செஞ்சா உயிர் போயிரும்பா, ஏதாவது ஏருக்கு மாறா பண்ணுனா உயிர் போயிரும்பா என்ற பயம் அவனை சீரான வழியில் நடக்க செய்கிறது. அதனாலதான் குர்ஆனிய சட்டங்கள் அத்துணையும் உயிரோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது. தண்டனை சட்டங்கள்லாம் மேலோட்டமா பார்த்தா காட்டு மிராண்டித்தனமா தான் தெரியும். ஆனால் உள்ரங்கத்திலே பார்க்கிற பொழுது ஒட்டுமொத்த உலக அமைதி, ஒட்டுமொத்த நாட்டு மக்கள், ஒட்டுமொத்த ஊர் மக்கள் மற்றவர்கள் நிம்மதியாக வாழ வைப்பதற்கு ஒரு மிகப்பெரிய காரணியாக இஸ்லாத்தினுடைய அனைத்து சட்டங்களையும் அல்லாஹ் தஆலா வடிவமைத்து வைத்திருக்கிறான் என்று நாம் சொல்லி பெருமைப்பட்டுக் கொள்கிறோம். ஏனென்றால் படித்த இந்த காலத்துல அவ்வப்போது மரண தண்டனையா கூடாது, அது மனித நேயத்திற்கு எதிரானது என்றெல்லாம் குரல் கொடுக்கக்கூடிய இந்த தருணத்திலும் கூட ஆங்காங்கே சப்தங்கள் கேட்கிறது. அரபு நாட்டினுடைய சட்டம் வந்தால்தான் மக்கள் நிம்மதியாக வாழ முடியும். இன்றைக்கு அரபு தேசத்தை நான் ஒப்பிட்டு சொல்றேன்னு நினைக்காதீங்க. இன்றைக்கு அங்க சட்டமெல்லாம் மாறிக்கிட்டு இருக்கு. அங்க போற போக்க பார்த்தா இங்க இருக்கிற சட்டத்தை விட மோசமா போயிடும் போல.
இதுவரை கட்டி காப்பாற்றப்பட்ட மாத்திரமல்ல, குர்ஆனிய சட்டங்கள். நம்மள்ட்ட ஒருத்தர் கேட்டார், எங்க சவுதியிலேயே பூரா சட்டத்தை மாத்திக்கிட்டே இருக்கிறான், மதுவெல்லாம் பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் ஹலாலாக்குற அளவிற்கு கொண்டு வந்துட்டான், அப்ப சினிமா தியேட்டர் அது இதுன்னு எல்லாமே வந்துருச்சே, இனி போற போக்குல பார்த்தா இஸ்லாம் எப்படி அழிஞ்சு போயிடும் போல அப்படின்னு. இஸ்லாம் அழிஞ்சு போகாது, இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவர்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாம் கியாமத்து நாள் வரை நிலைத்துக் கொண்டேதான் இருக்கும். இஸ்லாத்திலே சொல்லப்பட்ட சட்டங்களை யார் பின்பற்றவில்லையோ அவர்களுக்கு அதற்குண்டான தண்டனை உண்டு, மாற்று கருத்து கிடையாது. அதற்காக வேண்டி இவர்கள் எல்லாம் மாறிவிட்டார்கள் என்பதற்காக வேண்டி இஸ்லாத்தினுடைய சட்டத்தை மாற்ற முடியாது. கடைசி வரை கியாமத்து வரை இதே சட்டம் தான். அது எந்த மண்ணு மாத்தினாலும் அல்லது எந்த மண்ணுக்காரர்கள் அந்த சட்டத்தை மீறினாலும் சட்டத்தை, சரியா சட்டத்தை மீறியவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலே தகுந்த தண்டனை உண்டு. அவர்களே மாறி போயிட்டாங்க, அரபு கன்றியே மாறிக்கிட்டு இருக்கு என்ற காரணத்தினால் இஸ்லாமிய ஷரியா சட்டங்களில் ஒரு காலம் சமரசம் செய்து கொள்ளவே முடியாது. அது மாற்றவும் முடியாது, மாற்றத்துக்கு உட்பட்டதும் கிடையாது. உயிருக்கு மேலாக ஷரியத்தை மதிக்கக்கூடிய மக்களும் வாழத்தான் செய்வார்கள். அதே ஷரியத்தை காலால் மிதித்து அந்த ஷரியத்தை அவமரியாதை செய்பவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள், இல்லையா? இன்றைக்கும் ஜும்மா தொழுகைக்கு போக வேண்டும் என்று எத்தனையோ அலுவல்களை விட்டு வரக்கூடிய முஸ்லிம்களும் இருக்கிறார்கள். இதே ஜும்மா எல்லா வேலை இருந்தாலும் எந்த தொழுகை இருந்தாலும் அதையெல்லாம் முக்கியமான தொழுகையாக இருந்தாலும் ஒதுக்கி வைத்து விட்டு தாண்டோண்டித்தனமாக மது அருந்தக்கூடிய முஸ்லிம்களும் இந்த உலகத்திலே வாழத்தான் செய்கிறார்கள், இல்லையா? அப்போ ஷரியா என்பது பின்பற்றுபவர்களை வைத்து அளவுகோல் அல்ல. அது அரபு கன்றியா இந்தியா கன்றியா அப்படின்ற கணக்கு இல்லை. ஷரியத் என்பது கடைசி வரை உயிருக்கு மேலாக இந்த இஸ்லாமியர்கள் பின்பற்றி கொண்டிருக்க வேண்டும். பின்பற்றியவன் சுவனவாதி. எவன் ஷரியத்தை கீழே போட்டு மிதித்தானோ, ஷரியத்தை கேவலப்படுத்தினானோ, ஷரியத்தை பின்பற்றாமல் போனானோ அவனுக்கு தகுந்த தண்டனை உண்டு, அதிலே மாற்று கருத்து கிடையாது. ஆனால் ஒரு காலம் இஸ்லாத்தை நேசிக்கக்கூடிய, ஷரியத்தை நேசிக்கக்கூடிய ஒரு முஸ்லிம் ஷரியத்தை விட்டுக் கொடுக்கவே மாட்டான். இன்றைக்கு நமக்கு தொடர்ந்து பல தொல்லைகள், ஒவ்வொருத்தவனுக்கும் ஒவ்வொரு தொல்லை, ஒவ்வொரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கும் பொழுது நாட்டுல இந்த பிரச்சனை வேற, பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும். இது அவ்வப்போது ஒரு அச்சுறுத்தலையும் ஒரு மன வேதனையும் ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது. அது நமக்கு மட்டும் பார்த்தா இன்ன பிற இருக்கிற மதத்துக்காரங்களுக்கும் அதே சூழ்நிலை தான். சரி, இது இதனால என்ன பிரச்சனை என்று பார்க்கிற பொழுது அன்பிற்குரியவர்களே, ஒரு கட்டம் இருந்தது, ஒரு காலம் இருந்தது, ஒரு பயம் இருந்தது, எப்படிப்பா அப்படின்னு சொல்லி. இப்ப எல்லாம் அதெல்லாம் காலம் கடந்து போச்சு. நடந்தேறிய இந்தியாவிலே நடந்து கொண்டிருந்த எல்லா நிகழ்வுகளையும் பார்க்க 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 பொது சிவில் சட்டமா அது நம்மளை என்னப்பா செஞ்சிட போகுது என்ற ஒரு முடிவுக்கும் ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் வந்துவிட்டார்கள் என்றே சொல்ல தோன்றுகிறது. காரணம் என்னவென்றால் அன்பிற்குரியவர்களே, இந்த பொது சிவில் சட்டத்தை அவ்வப்போது இந்த மோடி அரசாங்கம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நோக்கமே இங்க இருக்கக்கூடிய இந்துக்களை எப்படியா குளிர்விக்கணும். கரெக்டா பார்த்தீங்கன்னா அரசியல் தேர்தல் இன்று வருகிற பொழுதெல்லாம் இந்த பூச்சாண்டியை காட்டிக்கொண்டே இருப்பார். நாம் யோசித்து பார்க்கிறோம், 27ஆம் தேதி சென்ற மாதம், இந்த மாதம் உத்தரகாண்ட்ல 27ஆம் தேதி 2 நாளைக்கு முன்னாடி பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்படுகிறது என்றெல்லாம் அறிவித்த அந்த சூழ்நிலையில் நாம் யோசித்து பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, அமெரிக்கா போன்ற வளர்ந்த ரொம்ப எஜுகேஷன் ரொம்ப உயர்வாக இருக்கக்கூடிய நாடுகள், நாகரிகமே நாங்க தான் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்டிலேயே பொது சிவில் சட்டமே கிடையாது. கலிபோர்னியாவில் ஒரு சட்டம் இருக்கு அப்படின்னு சொன்னா அது இன்னொரு மாகாணத்துல அந்த சட்டம் அமல்ல இல்லை. அது அங்க மட்டும் இல்லை, உலகம் முழுக்க இருக்கு. இதே இங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல விபச்சாரம் பெரிய குற்றம், பெரிய குற்றமா பாவிக்கப்படும். மராட்டியத்துல அது கிரிமினல் குற்றமே கிடையாது, அது சாதாரண குற்றமாயிருச்சு. அதே போல இந்தியாவில மது தமிழ்நாட்டுல கவர்மெண்டே விற்கிது, சில இடங்கள்ல மது விலக்கல் இருக்குது. ஆக பொது சிவில் சட்டம் என்று இவர்கள் சொல்லுவது அவர்களுக்கே ஒத்து வராது, நல்லா தெரியும், ஆட்சியாளர்களுக்கும் தெரியும், படித்தவர்களுக்கும் தெரியும். ஆனால் ஏன் கொண்டு வருகிறேன் என்று அவர்கள் பயமுறுத்துகிறார் என்றால், முழுக்க முழுக்க முஸ்லிம்களுக்கு அகைன்ஸ்டாக ஒட்டுமொத்தமாக நாம் மக்களுடைய வாக்குகளை அறுவடை செய்ய வேண்டும் என்பதைத்தான் அவர்கள் முழு கவனமாக இருந்து கொண்டிருக்கிறார். இப்போ காலங்கள் செல்ல செல்ல இந்தியாவிலே நடந்த அந்த நிகழ்வுகளெல்லாம் பார்த்து பார்த்து பழக்கப்பட்ட ஒரு முஸ்லிம் பொது சிவில் சட்டமா நீ கொண்டு வாப்பா, அதனால எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று சொல்லுகிற அளவிற்கு மனதால் இஸ்லாமியர்கள் தயாராயிட்டான். ஏன்னா சட்டம் வந்தா முதல்ல உனக்கு தான் அடிபடும், உனக்கு தான் பிரச்சனை, அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு பிரச்சனை. பாங்கு சொல்லக்கூடாதுன்னு சொன்னான் மத்திய பிரதேசத்துல பாங்கு சொன்னா அடின்னா, பாங்கு சொல்லாதுன்னா அங்க தொழுகை நடக்காம போச்சா? பாங்கு சொல்லாதே என்று எந்த மாநிலத்திலே தடை செய்யப்பட்டதோ அங்குதான் முஸ்லிம்கள், தொழாத முஸ்லிம்கள் கூட சத்தமில்லாம போய் தொழுக ஆரம்பிச்சிட்டான். ஹிஜாப் போடாதே, ஹிஜாப் போட்டு பள்ளிக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னா கர்நாடகாவில். உலகம் முழுக்க இந்த தீ பரவுச்சு. என்னாச்சு? எல்லா பக்கமும் ஹிஜாபுக்கு அனுமதி, தமிழகத்திலும் அனுமதி என்ற நிலைக்கு நீதிமன்றங்கள் மூலமாக உத்தரவு வரக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் ஒரு மாற்றத்தை கொடுத்தார். மாட்டுக்கறி சாப்பிட்டியா அடிப்பேன் அப்படின்னா, மாட்டுக்கறி சாப்பிடாம இருக்கிறோமா? மாட்டுக்கறியை முன்ன விட சாப்பிட்டுட்டு தான் இருக்கும். அது அல்லாஹ் ஹலாலாக்கியது. அவன் இவன் சொல்லுவான் என்பதற்கெல்லாம் மாற்றி அமைக்க முடியாது, மாற்றி சாப்பிட முடியாது. இது நமக்கு மாத்திரமல்ல, தொப்புள் கொடி உறவான இந்து சகோதரர்களும் அதை சாப்பிடுகிறார்கள் இல்லையா? சமீபத்துல பெரிய நாயக்கபாளைய பக்கத்துல ஒரு முஸ்லிம் ஒரு பெண்மணி கடை போட்டுருச்சு, அந்த கடையை தூக்குன்னு சொல்லி சண்டைக்கு போனான். என்னாச்சு விபரீதம்?
அடுத்து 2 நாள்ல படையெடுத்து வர்றான். யாரு? முஸ்லிம்கள்லாம் போகல, முஸ்லிம்கள் சாப்பிட போகல. தொப்புள் குடி உறவான இந்து சகோதரர்கள் நாங்கள் சாப்பிடக்கூடிய உணவு நீங்கள் தைரியமாக சமையுங்கள் என்று தொடர்ந்து வந்து கொண்டிருந்தார்கள், ஆதரவு தெரிவிக்கிறார்கள் என்று வலைதளங்களில் மாத்திரமல்ல மீடியாக்களிலும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படியானால் எங்கெல்லாம் எதை செய்யக்கூடாது எதை செய்ய வேண்டும் என்று நமக்கு அவன் வழி நடத்துகிறானோ அங்கெல்லாம் இஸ்லாம் வீறு கொண்டு வளர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. ஜெய் ஸ்ரீராம் சொல்லு, அல்லான்னு சொன்னா அடிப்ப அப்படின்னா அந்த ஒரு வயதானவர்கள் ஒரு சிலர்கள் வேண்டுமானால் வேற வழி இல்லாம வழி தாங்க முடியாம அல்லாஹ் அக்பர்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்காக வேண்டி இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிடுவானா? நீ ஒரு அடி அடித்து அல்லாவிற்கு மாற்றமாக சொல் என்று சொல்லுகிற காலமெல்லாம் இஸ்லாமியருடைய உணர்வும் ஈமானும் அதிகரிக்கத்தான் செய்யும், அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கும். அப்போ இந்தியாவில பொது சிவில் சட்டம் வந்துட்டா ரொம்ப பயமா இருக்கு, டேஞ்சர்ஸ் ஆச்சு அப்படின்னு பயந்துகிட்டு இருந்த நம்முடைய உள்ளங்களை எல்லாம் இது மாதிரியான நிகழ்வுகள் புரட்டி போட்டுருச்சு. பொது சிவில் சட்டம் கொண்டு வாப்பா முதல்ல, அதனால எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, எங்கள் ஈமானை நாங்கள் ஒருபோதும் விட்டு தருவதற்கு தயாராக இல்லை என்பதைத்தான் தொடர்ந்து 10 ஆண்டு காலமாக இந்த இந்திய மண்ணிலே முஸ்லிம்கள் ஆங்காங்கே கஷ்டப்படுத்தப்பட்டும் சிதைக்கப்பட்டும் துன்புறுத்தப்பட்டும் கொண்டிருக்கக்கூடிய அந்த முஸ்லிம்களுடைய வேதனையை பார்த்து கேட்டு பழக்கமாயிருச்சு. நீ எதை வேணாலும் கொண்டு வா, எதை கொண்டு வந்தாலும் நாங்கள் ஷரியத்தை பின்பற்றி கொண்டேதான் இருப்போம். இஸ்லாமிய வரலாற்றுல எங்கெல்லாம் ஷரியத்து கூடாதுன்னு எந்த நாடாக இருக்கட்டும், அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலம் தொட்டு இங்கே இஸ்லாம் கூடாது, இஸ்லாத்தை அழிக்கணும்னு புறப்படுறானோ ஒரு மூலையில் அடி விழுகும். இஸ்லாம் வளரக்கூடாது, இஸ்லாமிய சரியா பின்பற்றக்கூடாதுன்னு ஒரு மூலையில தான் அடிப்பான். சுத்தி இருக்கிற அத்தனை மூலையும் இஸ்லாம் வெகுவாக வளரும். இதுதான் வரலாறு. உலகத்திலே வாழுகிற காலமெல்லாம் வாழ்க்கைக்காக வேண்டி நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி எதையும் விட்டுக் கொடுப்போம், சகிப்புத்தன்மையோடு வாழ்வோம். ஆனால் ஷரியா என்று வருகிற பொழுது விட்டுக் கொடுக்க மாட்டோம். இந்த உலகத்திலே நிம்மதியாக வாழ்வதும் இந்த உலகத்தினுடைய சுகமான வாழ்வும் என்பது ஒரு முஸ்லிமுக்கு அற்பமாகத்தான் கருதப்படும். அதை பல கட்டங்களில் நிரூபித்திருக்கிறார்கள் நம்முடைய முன்னோர்களும் சரி, இன்றைக்கு வாழக்கூடிய இஸ்லாமியர்களும் சரி. ஆக ஷரியத் என்று வருகிற பொழுது அதை நாம் முழுமையாக கடைபிடிக்க வேண்டும். இப்போ நமக்கு ஒரு எண்ணம், ஷரியத்தை பின்பற்றக்கூடாதுன்னு நாம சொல்ல சொல்ல சொல்லத்தான் ஷரியத்துனா என்னன்னே தெரியாத நம்முடைய முஸ்லிம் மக்கள் வீறு கொண்டு ஷரியத்தின்பால் விரைவார்கள். இவர்கள் கொண்டு வருகிற சட்டங்கள் அத்தனையும் இஸ்லாத்தை அழிக்க வேண்டும், இஸ்லாத்திற்கு எதிராக திருப்ப வேண்டும் என்று கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு சட்டங்களும் நமக்கு ஆதரவாக, இஸ்லாத்திற்கு ஆதரவாக இஸ்லாமிய ஜோதி உயர்ந்து கொண்டேதான் இருக்கும். அதன் அடிப்படையில் நாம் நமக்கு அல்லாஹ் தாலா கொடுக்கப்பட்ட அந்த ஷரியத்தை முழுமையாக பின்பற்றுவோம். நம்மால் இயன்ற பின்பற்றுவோம். ஒரு காலம் ஷரியத்திற்கு எதிராக எந்த ஒரு சமரசத்தையும் எந்த ஒரு இஸ்லாமியனும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை ஒப்புக்கொண்ட ஏற்றுக்கொண்ட எந்த முஸ்லிமும் சமரசம் செய்து கொள்ள மாட்டான். வல்ல ரஹ்மான் ஷரியத்தின்படி வாழக்கூடிய நற்பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அத்தனை நபர்களுக்கும் வழங்குவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல்லாஹ் சுன்னத்துல்லாஹ்.